என்னடா ரொம்ப ஆர்வமாக போகிறோன்னு சொல்லி பார்க்கிங்களா? என் ஃபோனுக்கு ஒரு கால் வருது. என் ஃப்ரெண்டு என்னன்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பக்ரீத் இல்லை, எப்பவுமே வருஷம் வருஷம் கால் பண்ணிடுவான். இந்த வருஷம் எனக்கு லேட்டாக கால் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஒருவேளை மறந்துட்டானா என்னன்னு தெரியல. அவங்க வீட்டில் பிரியாணி எப்பவுமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம போய் எப்பவுமே வழக்கமாக வாங்கி சாப்பிட்ற பல வழக்கமாக வச்சுருக்கோம். அவன் வேற எத்தனை பேர்னாலும் கூப்பிட்டு வாங்கன்னு வேற சொல்லிட்டா, கீழ் வீட்டு தம்பி கூப்பிட்டு போகலாம் ரொம்ப கோவப்படுவாருன்னு சொல்லிட்டு கீழ் வீட்டு தம்பியை கிளம்ப சொல்லியிருக்கேன். ஃபோன் பண்ணி அவர் கிளம்பிட்டு இருக்காரு, அவருக்காக வெயிட்டிங். அது போக தம்பி ஒருத்தங்க இப்போ வேலையிலேருந்து வந்துட்டு இருக்கான், அவனுக்கு வேற ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு சீக்கிரம் ஓடி வந்துருன்னு சொல்லி. அவனும் அறக்க பறக்க ஓடி வந்துட்டு இருக்கான். எல்லாத்தையும் கூப்பிட்டு மொத்தமாக போகணும். இன்னைக்கு நம்மளால எங்கே இவ்வளோ நேரம் ஆகிட்டு எங்கே போனான்னு தெரியலையே. இல்லை அடிச்சு பார்ப்போம். தம்பி கிளம்பிட்டியா?
வந்துட்டேன்.
ஏ அப்பா ரெடியாக இருந்திருக்கியப்பா,
ஆமா, பிரியாணி இல்ல போயே ஆகணும் இல்ல.
விடக்கூடாது இல்லைண்ணே. சுபாஷ் எங்க? சுபாஷ் ஃபோன் பண்ணியா?
சுபாஷ் வந்துட்டு இருக்கேன்னு நினைச்சில்ல.
வந்துட்டு இருக்கானா? சரி வரட்டும். சுபாஷ்க்கு கால் பண்ணிட்டு இருக்கான்.
எங்க சீக்கிரம் வாங்க, போகணும்ல. ஆமா, டீம் ரெடியா இருக்கு. நீ வந்தீங்கன்னா கிளம்ப வேண்டியதான். உங்களுக்கு தான் வெயிட்டிங். சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
தம்பி எப்படி வேகமாக வராம பாருங்க. இந்த வந்துட்டானா புல்லட்டு பாண்டி, சீக்கிரம் வண்டியை விடு போவோம். ஃபுல் டேங்க் பண்ணிட்டியா? ம்,
டேரக்டா லடாக் தான்.
லடாக் போகிறோம். ஒரு வழியாக அவன் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டான். இவன் தான் என் ஃப்ரெண்டு. இதான் என் ஃப்ரெண்டு, ஸ்கூல் மேட்டு. வருஷம் வருஷம் மறக்காமல் ஃபோன் அடிச்சிருவாப்புல. ரெடி ஆகிட்டா எல்லாம் வாங்க உள்ளே போவோம்.
ஆடு வெளியே போயிடலாம்.
ஆ நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, பிரியாணி எல்லாம் மணக்க மணக்க பிரியாணிலாம் செஞ்சு பார்சல் வேலை நடந்துட்டு இருக்கு. பாருங்க, பார்சல் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பிரியாணி எல்லாம் பார்சல் போட்டு ரெடியாக இருக்கு.
சாப்பிட்டு போ.
இருக்கட்டும், வெளியே வர்ற வழியெல்லாம் அழகா இருக்குல்ல, நல்லா இயற்கை சூழலில் உட்காந்து சாப்பிட்டு போகிறோம்.
அப்படியா? சரி சரி.
பிஸியாக இருக்கீங்க, பார்சல் போட்டுட்டு இருக்கீங்கல்ல.
ஆமா, எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ இருக்கட்டுமா, நாங்கள் வெளியே வச்சு சாப்பிட்டுக்கிறோம். அந்த தோட்டத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம நேரமாக வந்துடும்.
இல்ல, அதான் வீட்டுல எல்லாரும் இருக்காங்க, நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ப்ளே பண்ணிட்டு இங்கே வச்சு சாப்பிட்டு போக சொல்லுதாங்க. உள்ள நல்லா வேலை நடந்துட்டு இருக்கு, பிஸியாக இருக்குது. இந்த நேரம் நம்ம உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். வெளியே வர்ற வழியில் நல்லா அந்த வாழைத்தோப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உட்காந்து ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்றோம். இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்களா? நம்ம வாழை இலையில சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வாழை இலை வெட்டுற கத்தியை பார்த்தீங்களா, கீழே கிடந்த கம்பு எடுத்தாச்சு.
கம்பே உடஞ்சிட்டேன். முட்டியாடா இது இலைய அது ஈஸியாக வந்துட்டு இது வரமாட்டேக்கானே. இந்த மாதிரி யாருமே வாழையில வெட்டியிருக்க மாட்டாங்க. வாயாலே கட்டி விட்டாச்சு. இதில் வந்து 3 பேர் வந்திருக்கோமா, 3 பார்சல் வாங்கியாச்சு. 3 பார்சல். இங்கே பாருங்க, வெங்காயம், தயிர் வெங்காயம், பாருங்க. வாசம் கொழுத்து. வாசனையை பார்த்தோன்னா மட்டன் பிரியாணி நினச்சிட்டேன், ஆனால் சிக்கன் பிரியாணி. அவ்வளோ பேர்த்துக்கு செய்யணும் பார்த்தீங்களா, ஏகப்பட்ட பேர்த்துக்கு செய்கிறாங்க. எப்போவுமே ரெகுலராக இப்படி செஞ்சு தருவாங்க.
தம்பி வெக்கப்படாதீங்க, சாப்பிடுங்க.
அப்படியே
சிக்கன் பிரியாணில சிக்கன் வேணும்.
சிக்கன் உள்ளே ஒளிஞ்சு கிடக்கலப்பா தெரியல. இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு சிக்கனு எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
ம் சரி.
தரமான பிரியாணியா, நல்ல உரப்பு, மசாலாலாம் நல்லா இறங்கியிருக்கு பிரியாணியில், சூப்பராக இருக்கு. வேலை நல்லா பார்த்துருக்காங்க. எதுவுமே பேசாமல் பிரியாணியை வச்சு வெளுத்துட்டு இருக்கான்.
அப்ப என்ன அர்த்தம்? பிரியாணி நல்லா இருக்கு. சாப்பிடும்போது பேசக்கூடாது.
சாப்பிடும்போது பேசக்கூடாது, பேசினா தானே தெரியும் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு. கேட்டை போடுதே, மொத வாய்க்கே கேட்டை போடுது. மொத வாய்க்கே கேட்டை போடுது. இருந்தாலும் விட மாட்டான், உரிச்சிருவேன். நல்லா இருக்குல்ல, சரியாண்டு பாருங்க, சரியான பீஸு. நமக்குன்னே ஸ்பெஷலாக செஞ்சுருப்பான் போல பீஸை போட்டு. மட்டன் கொழுப்பு போட்டிருக்காங்க, மட்டன் கொழுப்பு நிறைய போட்டிருக்காங்க, தெரியுதில்ல, அதான் அந்த ஃப்ளேவர் நல்லா. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நம்ம என்னதான் இருந்தாலும் அந்த பக்ரீத் அன்னைக்கு கால் பண்ணி கூப்பிட்டு பிரியாணி வீட்டில் வச்சு சாப்பாடு போட்டு பிரியாணி கொடுத்து, அது உண்மையிலே ஒரு அன்பு நிறைஞ்ச ஒரு பிரியாணி, அன்பு நிறைஞ்ச ஒரு சாப்பாடு. அதனாலே என்ன தெரியல, நல்ல ஒரு ருசியாக இருக்குது. அது போக இந்த ஒரு பண்பு இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு பண்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ஒரு விஷயம். நிறைய இடங்கள் இதெல்லாம் வந்து அழிஞ்சிட்டு வருது. முதல்ல வந்து நம்ம பக்கத்தில் உள்ள பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் நம்ம வீட்டில் உள்ள சாப்பாடெலாம் ஷேர் பண்ணி கொடுத்து சாப்பிட்டு இருந்த காலங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்து எப்படி தெரியுமா, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு செய்கிறோம்னு வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி ஒளிச்சு வச்சு சாப்பிட்ற காலங்கள்லாம் ஆகிட்டு. ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்துலேயும் நமக்கு இப்படிலாம் சாப்பாடெலாம் கொடுத்து இந்த அன்பாக இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து ஒத்துமையாக அப்படி ஒரு சாப்பிட்றது ஒரு இதுதான். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்கள் லைஃப்பில் இருந்துச்சு, உங்களுடைய ஃப்ரெண்டு, முஸ்லீம் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு இந்த அந்த அவங்களுடைய விழாக்கள் அன்னைக்கு இந்த பிரியாணிலாம் கொடுத்து அவங்களுடைய இதெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.